வணக்கம். பகவத்கீதையில ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயத்த திரும்பவும் சொல்றாரு. ஏன் அப்படி? ஒரு தடவை சொன்னா பத்தாதா? இதுக்கு பின்னாடி இருக்கிற ரொம்ப ஆழமான காரணங்களை பத்தி தான் இந்த விளக்கத்துல பார்க்க போறோம். ஆமா, இந்த அத்தியாயத்தோட மையமான புதிரே இதுதாங்க. ஏன் பகவான் கிருஷ்ணர் தான் சொன்னதையே திரும்பவும் அர்ஜுனனுக்கு சொல்லணும்? இதுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான காரணங்கள் இருக்கு. வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
பாருங்க, கிருஷ்ணர் இத சும்மா ஏதோ ஞாபக மறதியில திரும்ப சொல்லல. இதுவே ஒரு ஆழமான கருணை நிறைஞ்ச ஒரு கற்பித்தல் முறை. இதுக்கு பின்னாடி ஒரு 4 முக்கியமான காரணங்கள் இருக்கு. இந்த ஸ்லைடு அந்த 4 காரணத்தையும் அழகா விளக்குது. முதல் காரணம், பேசப்படுற பொருள், அதாவது கடவுளை பத்தின விஷயம் ரொம்ப ரொம்ப சிக்கலானது. அது ஒன்னும் நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி சுலபம் இல்ல, ஒரு பெரிய டெக்னிக்கல் கட்டுரை மாதிரி. ரெண்டாவது, நாம ஒரு விஷயத்தை கேட்க கேட்க தான் நம்ம மனசு பக்குவப்படும், நம்ம புரிதல் ஆழமாகும். மூணாவது, மாணவனான அர்ஜுனன் அவ்ளோ ஆர்வமா கேட்கறான், அதனால கிருஷ்ணருக்கு இன்னும் ஆழமா விளக்கணும்னு தோணுது. கடைசியா நாலாவது காரணம், ஆசிரியர் யாரு? சாட்சாத் அந்த கடவுளே தான். அப்போ கடவுளை பத்தி கடவுளை விட சிறப்பா யாரால சொல்ல முடியும்?
சரி, கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம்னு சொல்லிட்டாரு. ஆனா இத நாம அறிவா புரிஞ்சுக்கிறதுக்கும் அதை நாம வாழ்க்கையில உண்மையா உணர்றதுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அது என்ன சவால்னு இப்ப பார்க்கலாம்.
அந்த முக்கிய போதனை என்னன்னு சுருக்கமா பார்த்தா, கடவுள் தான் இந்த பிரபஞ்சத்தை படைச்ச அறிவான காரணம். அதே சமயம் இந்த பிரபஞ்சமா இருக்கிற மூலப்பொருளும் அவரே தான். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம பார்க்கற உணர்ற எல்லாமே கடவுள் தான்.
அப்போ உடனே நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? எல்லாமே கடவுள் தானா? அப்புறம் ஏன் நம்ம கண்ணுக்கு இத்தனை பிரிவினைகள், இன்பம் துன்பம்னு ஒரு உலகம் தெரியுது? இதுதான் நாம எல்லாரும் சந்திக்கிற ஒரு பெரிய தடை.
இதுக்கு காரணம் ரொம்ப சிம்பிள். நம்ம பார்வையில ஒரு சின்ன பலவீனம் இருக்கு. நாம பொருட்களோட பெயர்கள்லையும் வடிவங்களையும் சிக்கி அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைய பார்க்க மறந்துடுறோம்.
இந்த உதாரணத்தை பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். ஒரு திருடன் நகைக்கடைக்குள்ள போறான்னு வச்சுக்கோங்க. அவன் கண்ணுக்கு கம்மல், செயின், வளையல்னு எதுவும் தெரியாது. அவனுக்கு தெரியறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தங்கம். ஆனா நாம என்ன பண்றோம்? அந்த நகைகளோட பேர்லையும் வடிவத்திலையும் மயங்கி அதுக்கு பின்னாடி இருக்கிற தங்கத்தை பார்க்க தவறிடுறோம். இதே மாதிரி தாங்க இந்தியான்னு ஒண்ணு தனியா இல்ல, இருக்கிறது பூமி தான். இந்தியாங்கிறது நம்ம வசதிக்காக நாமளே உருவாக்கின ஒரு பேரும் ஒரு வடிவமும் தான். ஆனா நாம அந்த அடிப்படை உண்மையான பூமியை மறந்துடுறோம்.
சரி, இந்த பார்வை தடையை எப்படி உடைக்கிறது? இதுக்கு கிருஷ்ணர் ஒரு அருமையான வழிய சொல்றாரு. அவரு தன்னோட தெய்வீக மகிமைகளை ரொம்ப விரிவா விவரிக்கிறாரு. எதுக்குன்னா, நாம பார்க்கற ஒவ்வொரு வடிவத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த ஒரே மூலப்பொருளான கடவுளை பார்க்க நம்ம மனச பழக்கப்படுத்துறதுக்கு தான். இந்த மகிமைகளை பத்தி தியானம் பண்றது வெறும் அறிவு பயிற்சி கிடையாது. இதனால நம்ம கோபம், பெருமை, பொறாம மாதிரி நெகட்டிவ் உணர்வுகள் எல்லாம் விலகி நம்ம பார்வை முழுமையா மாறும். இதனால கிடைக்கிற சில முக்கியமான நன்மைகளை இப்ப பார்க்கலாம்.
இப்போ டிராஃபிக்ல உங்களை ஒருத்தர் திடீர்னு கட் பண்ணிட்டு போறாருன்னு வச்சுக்கோங்க. உடனே கோவம் வரும் இல்லையா? ஆனா அவரையும் கடவுளோட ஒரு வெளிப்பாடா பார்த்தா என்ன ஆகும்? அந்த எரிச்சல் போய் ஒரு விதமான ஏத்துக்கிற மனப்பான்மை வரும். இது நம்ம மனசுல இருக்கிற அறிவை இன்னும் வலுப்படுத்தும். இதுக்கு அர்த்தம் நம்ம சண்டைகளை தவிர்க்க மாட்டோம்னு இல்ல, ஆனா நம்ம மனசுக்குள்ள உருவாகிற அந்த நெகட்டிவ் உணர்வு இல்லாம போயிடும்.
அடுத்தது அகந்தை. நம்மகிட்ட இருக்கிற பணம், அறிவு, பதவி எல்லாத்துக்கும் நாம தான் காரணம்னு பெருமைப்பட்டுக்கிறோம். ஆனா இந்த எல்லா சாதனைகளுக்கும் பின்னாடி இருக்கிறது அந்த தெய்வீக சக்திதான்னு நாம உணரும் போது பெருமைப்படுறதுக்கு அங்க என்ன இருக்கு? அகந்தைக்கு இடமே இல்லாம போயிடும்.
இது ஒரு அற்புதமான விளக்கம். ஒரு வலுவான முதிர்ச்சியான அகந்தை ரொம்ப அவசியம். அது முதல்ல ஒரு மாங்கா மாதிரி நல்லா வளர்ந்து பழுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த பழுத்த பழத்தை கடவுளுக்கு அர்ப்பணிக்க முடியும். நம்மளோட வெற்றிக்கு பின்னாடி கடவுளோட அருள் இருக்குன்னா அடுத்தவங்க வெற்றிக்கு பின்னாடியும் அதே அருள் தானே இருக்கும். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டா பொறாமைக்கு எங்க இடம்? பொறாமைங்கிறது ஒரு குறுகிய பார்வை. அந்த பார்வை விலகும்போது நம்ம மனசு தானாவே விரிவடையும்.
இது ரொம்ப ஆழமான ஒரு மாற்றம். தீய சக்திகள் கூட கடவுளோட வெளிப்பாடு தான் நாம பார்க்க ஆரம்பிச்சா நம்மால நடுநிலையா சமநிலையோட இருக்க முடியும். உண்மையில கெட்டதுன்னு ஒண்ணு இல்லாம நல்லதுன்னு ஒண்ணுக்கு அர்த்தமே கிடையாது. இந்த எதிர்மறைகள் ஒன்ன ஒன்னு சார்ந்துதான் இருக்கு. இந்த இருமைகளையும் ஒன்னா பார்க்க பழகிட்டா எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த ஒரே உண்மைய நம்மால உணர முடியும்.
இந்த போதனைகள் எல்லாம் நம்மள கடைசியா எங்க கொண்டு போய் சேர்க்குது? யதார்த்தத்தை நாம பார்க்கிற பார்வையே தலைகீழா மாத்த போற ஒரு இறுதி படிக்குதான்.
முதல்ல நாம எப்படி பார்க்கறோம்? நான், இந்த உலகம், கடவுள்னு மூணு தனித்தனி விஷயங்களா பார்க்கறோம். இந்த போதனை முதல்ல உலகத்தை கடவுளோட இணைச்சிடுது. அப்போ மிச்சம் இருக்கிறது நான் மற்றும் கடவுள். கடைசி படி என்னன்னா, நான் கடவுள்னு ரெண்டு இல்ல, இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அந்த ஒரே முழுமையான யதார்த்தம்தான் எல்லாமேங்கிறத உணர்றது.
இது வெறும் தத்துவத்தோட நின்னுடக்கூடாது. இது ஒரு பயிற்சி. நாம பார்க்கிற ஒவ்வொரு பொருளையும் சந்திக்கிற ஒவ்வொரு நபரையும் அந்த ஒரே யதார்த்தமா நம்மால பார்க்க முடியுமா? இந்த பார்வையோட நம்ம அன்றாட வாழ்க்கைய வாழ முடியுமா? இதுதான் இந்த அத்தியாயம் நம்ம முன்னாடி வைக்கிற ஒரு பெரிய கேள்வி.